India Pakistan இடையேயான சாம்பியன்ஸ் டிராபி லீக் போட்டியை chennai merina கடற்கரையில் வைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் ஸ்கிரீன்கள் மூலம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குடும்பத்துடன் பார்த்து வருகின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களை வழங்க நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். அவரிடம் தகவலை கேட்டு பெறலாம். வணக்கம் சுரேஷ், ரசிகர்கள் எவ்வளவு உற்சாகமா போட்டியை கண்டுகளித்து வருகிறார்கள், விவரங்கள்.
इसलिए मेरा भरोसा है India's largest diagnostics company Agilus Diagnostics खुद को टेस्ट करते रहो।
வணக்கம் சரவணன். நடப்பு சாம்பியன் டிராபி தொடர் போட்டி இரண்டாவது போட்டி india பாகிஸ்தான்களுக்கான இன்று வந்துட்டு தற்போது துபாயில் நடைபெற்று வருகிறது.
அடேங்கப்பா, ஜியோ பிபில இன்டர்நேஷனல் குவாலிட்டி ஃபியூல்ஸ் எல்லாருக்கும் கூடுதல் விலை இல்லாம.
முதல் போட்டியில் வங்காளதேச அணியிடம் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து இன்று இரண்டாவது போட்டி india Pakistan அணி துபாயில் இருந்து தற்போது வந்து நடைபெற்று வருகிறது. அதாவது டாஸ் வென்ற Pakistan அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதாவது நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு பந்துகளில் இருநூத்தி நாற்பத்தோரு ரன்கள் என்பது இந்தியாவுக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது.
விராட் கோலி முதல் முறையா ஸ்ட்ரைக்ல இதுதான் ஆட்டோ வீசிட்டு வந்து டாப் ஸ்டோரிஸ் எதிர்பார்த்திடலாம்.
தொடக்கத்தில் Pakistan அணி சிறப்பாக விளையாடினாலும் அதன் பிறகு இந்தியாவுடைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்ந்ததை தொடர்ந்து Pakistan அணி இருநூத்தி நாற்பத்தோரு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது.
Pakistan இதுவே இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்னு ஒரு டார்கெட் கொடுத்திருக்காங்க டீம் இந்தியாவுக்கு. பாபர் மற்றும் ஷக்கீல் விக்கெட்டுகளை ஹார்திக் எடுத்தார். குல்தீப், அக்ஷர் அண்ட் ஜடேஜா கூட்டணி ஐந்து விக்கெட்டுகள் எடுத்தது.
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இரண்டு ரன்கள் இலக்கை நோக்கி தற்போது இந்திய அணி விளையாடி வருகிறது.
ரோஹித் விக்கெட்டை மீண்டும் ஒரு முறை ஷஹீன் அப்ரிடி எடுத்துள்ளார். கோலி பதினாறாயிரம் ரன்கள் எடுக்க இன்னும் பதினைந்தே ரன்கள் தேவை.
அதாவது ஐந்து ஓவர்களுக்கு முப்பத்தோரு ரன்களுக்கு ஒரு விக்கெட் என்பது இழந்திருக்கிறது.
பெரிய மைல்ஸ்டோன் ஃபோர்டீன் தௌசண்ட்.
தற்போது வரை இந்திய அணி மிக சிறப்பாக தான் விளையாடி வருகிறது.
Come brother. வராரு, மிஸ்ஃபயர் பண்ணிட்டே இருக்காரு ஸ்ட்ரைக்ல.
தற்போது chennai merina கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் தற்போது இந்த மேட்சை என்பது பார்த்து வருகிறார்கள்.
பாம்பு கரெக்ட் நல்ல ஸ்டாப், நல்ல ஸ்டாப்.
எல்இடி டிவிகள் அமைத்து இந்த மேட்சை பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
கிளிக் பண்ணிருக்காரு. நல்ல எஃபர்ட் கிரவுண்ட் அண்ட்
ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் என்பது தற்போது merina கடற்கரையில் எல்இடி டிவியில் திசையில் தற்போது பார்த்திருக்கிறார்கள்.
அப்ரார் நினைக்கிறேன். அங்க the big boots came out சொல்லலாம்.
தற்போது நம்மளுடன் பொதுமக்கள் ஒருவர் இருக்கிறார், நாம் அவருடன் கேட்போம். சார் வணக்கம் சார், எங்கிருந்து வரீங்க?
கண்டிப்பா டைவர்ஷன் இருக்க முடியாது.
நான் இங்கே chennaiயிலேருந்து தான் இருக்கேன், சிந்தார்பேட்டிலேருந்து வரேன்.
இன்னும் பாடி டச் பண்ணிருப்பாரு. ஸ்மார்ட்டா இந்த ஷூஸை வச்சு அந்த ஒரு ஸ்லோ தடுத்து வெறும் ரெண்டு ரன் தான் கொடுத்தாரு.
ஓகே சார், இப்போ இன்றைக்கு வந்துட்டு india பாகிஸ்தானுடைய மேட்ச் வந்து விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க மேட்சை?
விராட் கோலி ஆஃப் the mark.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறோம் இந்த Match. இந்த மேட்ச்க்காக ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்கோம். india Pakistan எப்பவுமே சுவாரஸ்யமாக தான் போவோம்.
ஒரு கோச்சா இப்படி ஒரு ஃபீல்டர் பண்ணா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
இன்றைக்கும் சுவாரஸ்யமாக தான் போயின்னு இருக்கு. பார்ப்போம் ரிசல்ட் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம்.
சில சமயம் பவுலர்ஸ் கொஞ்சம் ஸ்லாக் கட் பண்ணுவாங்க.
நம்ம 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 சைடில் தான் ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன் நான்.
எல்லார்கிட்டையும் எல்லார்கிட்டையும் நீங்க டைவர்ஷன் நிறுத்துவாங்க, கட் நிறுத்துவாங்க.
ஓகே சார், மிக சிறந்த பேட்ஸ்மேன் இந்திய அணியில் இருக்காங்க. எத்தனை ஓவருக்குள்ள இந்த இலக்கை அடைய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க sir?
Too much. Sometimes you go easy on certain bowlers.
இப்போ ஆடுற Virat கோலியும் கீழே நல்லா ஆடின்னு இருக்காங்க.
பண்ணக்கூடாது.
மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஃபைவ் ஓவர்ஸில் முடிச்சிடலாம் அந்த மேட்சை. ஆனால் பார்ப்போம் எப்படி ஆடுறாங்க. நம்ம ஸ்லோவாக ஆடின்னு தான் இருக்காங்க.
ஆனா பேட்டர்ஸ் எப்பவுமே டாப் ஆஃப் the கேம்ல இருக்கணும், ஃபீல்டிங் வரக்கூடாது.
பாப்போம் வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் தெரியும்.
அதே போல chennai merina கடற்கரையில எல்இடி டிவிகள் அமைத்து வந்துட்டு பொதுமக்களுக்காக ரசிகர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது என்னங்க, பேட்டருக்கு ஒரு நியாயம், பவுலருக்கு ஒரு நியாயமா? கேளுங்க முத்துமாரி.
நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம் இதை. இது ஐபிஎலுக்கும் நீங்கள் பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப வேண்டிக்கோள் கேட்டுக்கிறோம்.
டிஃபிகல்ட் நீங்க பண்ணுங்க.
ஆனால் இது வந்து நாங்கள் வந்து யூஎஸ்ல அர்ஜென்டினால ஃபுட்பால் லீக்லாம் நடக்கும் போதெல்லாம் ஸ்க்ரீன் போட்டுருப்பாங்க.
அது ஏங்க பவுலர்ஸ்லாம் மட்டும் ஒரு மாதிரி சுமார் ஃபீல்டர் அப்படின்ற ஒரு தியரி இருக்குது.
இதே மாதிரி india Pakistan match அப்போ இந்த மாதிரி போட்டது வந்து நாங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க.
Physically more demanding fast bowling specially. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பின் பவுலிங் கூட பிசிக்கலி டிமாண்டிங் தான். நான் பேட்டிங் இல்லைன்னு சொல்லல, but bowling and fielding they go hand in hand இல்லையா?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது எப்பயுமே நடக்கணும், எப்பயுமே பண்ணணும்னு நான் திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன்.
ஸோ சம்டைம்ஸ் அது பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
இருக்கு பிரிக்கணும் ஐடியா பார்த்தா.
அதாவது India Pakistan நடைபெறக்கூடிய இந்த மேட்ச் என்பது கண்டிப்பாக India நாற்பத்தி ஐந்து ஓவருக்குள் இந்த ரன்னை இலக்கை வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவாள் என்று ரசிகர் தரப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது.
நல்ல ஷாட் விராட் கிட்ட இருந்து. கண்டிப்பா கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும் அவருக்கு இந்த ஷாட்.
அதே போல தற்போது வரை இந்திய அணி வந்து மிக சிறப்பாக ரன்களை வந்து சேர்த்து வருகிறார்கள்.
இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. இனிஷியலி அவர் வந்த இன்னிங்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் ரெண்டு மூணு சிங்கிள்லாம் வந்துச்சுன்னா Virat Kohli will be switch on, any batsman for that matter.
அது மட்டும் இல்லாமல் இந்த LED டிவியை பார்ப்பதற்காகவும் ஏராளமான ரசிகர்கள் வந்துட்டு Chennai merina கடற்கரையில் வந்திருக்கிறார்கள்.
நல்ல இன்டென்ட் காமிக்கிறார். ரன்னிங் மிடில் விக்கெட் சூப்பராக இருக்கு. சுப்மன் கில் அவரோட ஐசிசி டோர்னமெண்ட்ல.
அது மட்டும் இல்லாமல் தற்போது நண்பர்களுடன் சேர்ந்தும் தற்போது ரசித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
I C C O D I World Cup and Champions ட்ரோஃபில அது போன வேர்ல்ட் கப் கூட நல்லா ஆடினார் இவர்.
சரவணன்.
பட் ஒரு ஹண்ட்ரட்.
விரிவான தகவலுக்கு நன்றி சுரேஷ்.